கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
உருகுமால் நெஞ்சம் உயிரின் பரமன்னி பெருகுமால் வேட்கையும் என் செய்கேன் தொண்டனேன்.
திருவெல்லாம் காவிகமழ் திருக்காட்கரை மருவிய மாயந்தன் மாயம் நினைதொரே.
உருகுமால் நெஞ்சம் உயிரின் பரமன்னி பெருகுமால் வேட்கையும் என் செய்கேன் தொண்டனேன்.
திருவெல்லாம் காவிகமழ் திருக்காட்கரை மருவிய மாயந்தன் மாயம் நினைதொரே.
நினைதொரும் சொல்லுந்தொரும் நெஞ்சிடிந்துகும் வினகொள் சீர்பாடிலும் வேமெனதாருயிர்.
சுனைகொள் பூஞ்சோலை தென்காட்கரையன்னப்பா நினைகிலேன் நான் உனக்கு ஆட்செய்யும் நீர்மையே.
நீர்மையால் நெஞ்சம் வஞ்சித்துப் புகுந்து என்னை ஏர்ம செய்து என்னுயிரா என்னுயிருண்டான்.
சீர்மல்கு சோலை தென்காட்கரையன்னப்பன் கார்முகில் வண்ணந்தன் கள்வமருகிலே.
அருகிலேந்தன்னுள் அனைத்துலகும் நிற்கா நெறிமையால் தானும் அவத்துள் நிற்கும் பிரான்.
வெறுகமழ் சோலை தென்காட்கரையன்னப்பன்
சிறியவன் ஆருயிருண்ட
திருவருளே.
திருவருள் செய்பவன் போல என்னுள் புகுந்து உருவமுமாறுயிரும் உடனேயுண்டான்.
திருவளர் சோலை தென்காட்கரையன்னப்பன் கருவளர் மேனி எம் கண்ணன் கள்வங்களே.
என் கண்ணன் கள்வம் எனக்குச் செம்மாய் நிற்கும் அங்கண்ணனுண்ட என் ஆருயிர்கோதிது.
புன்கண்மையெய்தி புலம்பியிராப்பகல் என் கண்ணனென்னு அவன் காட்கரையேத்துமே.
காட்கரையேத்தும் அதனுள் கண்ணா எண்ணம் வேட்க நோய் கூறா நினைந்து கரைந்துகும்.
ஆட்கொள்வானொத்து என்னுயிருண்ட மாயனால் கோட்குறைபட்டது என் ஆருயிர்கோளுண்டே.
கோளுண்டான் அண்ணி வந்து என்னுயிர் தானுண்டான் நாளு நாள் வந்து என்னை முத்தவும் தானுண்டான்.
காளநீர் மேக தென்காட்கரையன்னப்பர்க்கு ஆளன்னே பட்டது என்னாருயிர் பட்டது.
ஆருயிர் பட்டது எனதுயிர் பட்டது பேரிதழ் தாமரைக்கண் கனிவாயதோர்.
காரழில் மேக தென்காட்கரை கோயில்கொள் சீரழில் நாள் தடந்தோள் தெய்வ வாரிக்கே.
வாரிக்கொண்டு உன்னை விழுங்குவன் காணிலென்னு ஆர்வுத்த என்னை ஒழிய என்னின் முன்னம் பாரித்து.
தான் என்னை முத்தப் பருகினான் காருக்கும் காட்கரையப்பன் கடியனே.
கடியனாய் கஞ்சனைக் கொன்ன பிரான் தன்னை கொடிமதில் தென்குருகூர் சடகோபஞ்சொல்.
வடிவமையாயிரத்து இப்பத்தினால் சன்மம் முடிவெய்தி நாசங்கண்டீர்களெங்கானலே.
அடியனாய் கஞ்சனைக் கொன்ன பிரான் தன்னை கொடிமதில் தென்குருகூர் சடகோபஞ்சொல்.
வடிவமையாயிரத்து இப்பத்தினால் சன்மம் முடிவெய்தி நாசங்கண்டீர்களெங்கானலே.